அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 80 சென்ட்டுங்க. மெயின் ரோட் பேஸ் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே வராங்க. இது தெரியுது பாருங்க, இதுதானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்றுங்க தெரியுது பாருங்க. இந்த வீடு தானுங்க. வீடுங்க, லெட்டின் பாத்ரூமுங்க. மீதி பார்த்தீங்கன்னா காலி இடங்க. வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்குள்ளாங்க. நம்ம வந்தே வருமானம் வருங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. Udumalai to Palladam main road பேஸுங்க. வாடகை பார்த்தீங்கன்னா 3 ரூபா கண்டிஷன் போயிட்டு இருக்குதுங்க. லைன் வீடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இந்த போருங்க பார்த்தீங்கன்னா கடை கட்டி வைக்கிறாங்க முன்னாடி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கடை 4 கடை கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. இது வாங்கி நம்மளும் வீடு கட்டி வாடகை கொடுலாங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க, இல்லை குடோன் கட்டலாங்க. நம்மளுக்கு வந்ததே வருமானம் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா இது மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 120 அடிக்குங்க. அதை காட்டுறேங்க இப்போ. இது பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸே பூமிங்க. 120 அடி வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். இது போவோம். பார்த்தீங்கன்னா 3 கடை 4 கடை இருக்குதுங்க.
நாலு கடை கட்டி வாடகை கொடுத்துருக்காருங்க. வாடகை பார்த்தீங்கன்னா 3 ரூபாய் பக்கம் கொடுக்குறாங்க. இது நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா 3 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு சென்டின் விலை 3 லட்சங்க. வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.